தயவு. பதிவு 13. ஞான சரியை. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் 17. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். முயன்றுலகில் முயன்றுலகில் பயனடையா மூடமதமனைத்தோ முடுகி அழிந்திடவோ. முயன்றுலகில் பயனடையா மூடமதமனைத்தோ முடுகி அழிந்திடவோ. ஒரு மோசமும் இல்லாதே என்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும். என்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவோ. எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீ. எம்மிறைவன் எழுதருளோ எழுந்தருளல் இது தருணம் கண்டீ. துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீ. துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர். பயின்றறிய விரைந்து வம்மில் பயின்றறிய விரைந்து வம்மில் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே. பயின்றறிய விரைந்து வம்மில் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே. மதம். மதம் என்பதன் உண்மை கருத்தை உள்ளவாறு தெரிந்து கொண்டால் எல்லோருக்கும் நல்லதாம். மதி என்றது சந்திரன், அறிவு என இரு பொருள்படும். வான் ஒளிர் சந்திர சக்தியால் உலகப் பொருள்களில் உயிர்களில் அமுத சத்துக்கள் விளைவு கொள்ளுகின்றன. இந்த சத்துக்களே அகப்புற விளக்கத்திற்கும் இன விருத்திகளுக்கும் உதவுகின்றனவாம். இவ்வாறாக மனிதனில் இவை மதமும் மதியுமாய் விளைந்து பெருகுகின்றனவாம். உடலில் விளை மத சத்து இன விருத்திக்கும், உயிரில் விளை மத சத்து மதி என்னும் அறிவு விளக்கம் செய்வதற்கும் என்று அறிவோம். ஆகவே ஆன்ம சத்து என்னும் மெய்யறிவுதான் உண்மை மதமாக உள்ளதாம். ஆகவே ஆன்ம சத்து என்னும் மெய்யறிவுதான் உண்மை மதமாக உள்ளதாம். ஆனால் அந்த மெய்யறிவு ஆன்ம அறிவாக மட்டும் இதுவரை இருந்து வந்ததால் அந்த ஆன்ம காட்சியில் கண்ட பல பலவாகிய கற்பனா விளக்க மதங்கள் சமயங்கள் மலிந்து விட்டன. ஆன்மாவின் உள்ளிருந்த அருட்பெரும் சக்தி வெளிப்படாது இருந்த காரணத்தால் மூடுண்டு பொய்மையே புறந்திகழ்ந்து கொண்டு இருந்ததால் அருள் விளக்கமாம் உண்மை மதம் வெளிப்படாது இருந்ததாம். பேரறிவாளர்களால் பெருந்தவ முயற்சிகளால் கண்டு உரைக்கப்பட்ட மதங்கள் யாவும் மூட மதங்களேயாம். அதாவது கடவுள் உண்மை மூடுண்டு மறைபட்டு கிடந்த கருத்து குவியல்களே மூடமதக் கொள்கைகள் என கூறப்படுகின்றன. அந்த மூடமதங்களால் உலகிற்கு மெய்ப்பயன் உண்டாகவில்லை. அவற்றை கொண்டு எவ்வளவோ பாடுபட்டும் முடிவில் பெரும் பயனின்றி கெடவே கண்டோம். பழையனவற்றை மூடமுண்டதாக கூறியதனால் அவற்றை அவமதித்ததாக கொள்ளக்கூடாது. அந்த காலத்தில் கடவுளான்மா அணுத்துவமாய் தன் சக்தியை கைமண்ணளவு வெளியில் காட்டி உலகளவை உள்மறைத்து வைத்து கொண்டிருந்தது. அந்த காலத்தில் கடவுளான்மா அணுத்துவமாய் தன் சக்தியை கைமண்ணளவு வெளியில் காட்டி உலகளவை உள்மறைத்து வைத்து கொண்டிருந்தது. அங்ஙனம் வெளிப்பட்டிருந்த சிறிதளவு ஆன்ம சக்தியால் இயற்றப்பெற்ற அற்புதங்களும் மதங்களும் மண்பதையை ஓரளவு ஆட்கொண்டிருந்தன. அவற்றால் நேர்ந்துள்ள பயன் இன்றைய கலக்கம் நிறை உலக நிலையே ஆகும். இப்பொழுது ஆன்மா அணுத்துவ நிலையினின்று அருட்பூரணத்தால் மலர்ந்து அருளமுத சாரத்தை வழங்குகின்றதாம். இதுவே சுத்த சன்மார்க்கம் என்னும் உண்மை மதமாகி உளவா பேரின்பம் நல்க உள்ளதாம். ஆகவே தான் நம் பதி அம்மூட மதங்கள் அனைத்தும் முடுகி அழிந்திட விரைந்து ஒழிந்திட சங்கற்பம் செய்து கொண்டுள்ளார். இத்தோடு இயன்ற ஒரு சன்மார்க்கம் இயற்கை உண்மையாகவும் எவர்க்கும் பொருத்தமானதாகவும் இருக்கும் ஓர் ஒப்பற்ற சுத்த சன்மார்க்கத்தை எங்கும் தோன்றி நிலைபெறச் செய்ய வேண்டி இப்பொழுதே இங்கு எழுந்தருளுகின்றார். இது அதற்கு உற்ற தருணமாக அமைந்துள்ளது. இவ்விடத்தில் இது முதலாக இறந்தவர்கள் எழுப்பப்படுவார்கள். அதாவது இதுகாறும் செயலறக் கிடந்த ஆன்மாக்கள் அருள் ஒளியோடு அக உலகில் முதலில் எழுப்பப்படுவார்கள். மீண்டும் பார்ப்போம், இது முக்கியம். இவ்விடத்தில் இது முதலாக இறந்தவர்கள் எழுப்பப்படுவார்கள். அதாவது இதுகாறும் செயலறக் கிடந்த ஆன்மாக்கள் அருள் ஒளியோடு அக உலகில் முதலில் எழுப்பப்படுவார்கள். தூக்கத்திலிருந்து எழுந்தவன் தனது கனவுலகை விட்டு நனவுலகத்திற்கு வந்ததும் முன்னது பொய் என்று கண்டுகொள்ளுகின்றான். ஜாக்கிர உலகில் நல்ல வாழ்வை அனுபவிக்கின்றான். இதே போல ஆன்ம விழிப்படைந்து அக உலகில் எழுந்தவன் மாயா உலக நிலை கடந்து அருட்ஜோதிமய காட்சியோடு ஆனந்த சூழலில் திகழக் காண்கின்றான். இதே போல ஆன்ம விழிப்படைந்து அகவுலகில் எழுந்தவன் மாயா உலகநிலை கடந்து அருட்ஜோதிமய காட்சியோடு ஆனந்த சூழலில் திகழக் காண்கின்றான். இந்நிலை வாழ்வு அகமிருந்து மலர்ந்து நுகரப்படுவதால் இத்தருணமே வந்து சேரக்கடவீர்கள். இந்த அருள் மதம் வெற்று படிப்பாலும் பாடம் பண்ணி விரிவுரை செய்து விடுவதாலும் புற வழிபாட்டு முறைகளாலும் பயன் அளித்து விடாது. சத்விசாரத்தால் உள் உணர்ந்து தயா ஒழுக்கத்தோடு இருந்தால்தான் அகத்தே வெளிப்படும். சத்விசாரத்தால் உள் உணர்ந்து தயா ஒழுக்கத்தோடு இருந்தால்தான் அகத்தே வெளிப்படும். இப்படி செய்திருத்தல்தான் பயின்றறிதல் என ஈண்டு குறிக்கப்படுகின்றதாம். அப்பயின்ற அறிவால்தான் படியாத படிப்பை படித்திடலாம், கல்லாத கல்வியை கற்றிடலாம், ஓதாது உணர்ந்தலாம், ஓதாது உணரலாம், உணர்ந்து சுகநிலை பேற்றையும் அடைந்திடலாம் என்று உறுதி கூறப்படுகின்றது. சுகம் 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 வாழ்க்கையின் அனுபவ பயனே. இதனை கற்றுப் பெறுதல் கூடாது. ஒரு பொருளின் சுவையை உண்டு காணல் போன்று சுகத்தை வாழ்ந்து அனுபவிப்பதே முறையாகும். அடுத்து பாடல் 18. தயவு. சுகமறியீர் சுகமறியீர் துன்பமொன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலிரே. சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலிரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்தீது என் புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ.
இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து இது என் புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. அகமறியீர் அகமறியீர் அனகமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம். அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. அகமறியீர் அனகமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உண்மை அறிந்து உயர் ஒழுக்கம் பூண்டு நல்ல வாழ்வில் தழைத்து பேரின்பமுற வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாயிருக்க, உண்மையை சிறிதும் அறிந்து கொள்ளாமல் துன்ப வாழ்வில் தொல்லைப்பட்டு கொண்டு கிடத்தல் ஏனோ என மிக உருக்கத்தோடு இறங்கி கூறுகின்றார் நம் வள்ளல் பெருமான். சுகம் சுகம் உண்மையான ஆன்ம சுகம், அதனினும் மிக்கதாய ஒப்புயர்வற்ற அருட்பெரும் சுகம் என்பது யாது என்று தெரிந்து கொள்ளவும் தெரிந்து கொண்டு அடையவும் முயலுகின்றீர்கள் இல்லை. துன்பம் மட்டும் பட்டுக்கொண்டே இருக்க துணிந்து விட்டிருக்கின்றீர்கள் போலும். அறியாமையில் விளைகின்ற அற்ப சுகம் கூட துன்பமாகத்தான் முடிகின்றது உங்களுக்கு.
அன்றியும் நீங்கள் நன்றாக சூதறிந்து கொண்டுள்ளீர்கள். அதாவது பொய் ஏமாற்று வித்தையில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றீர்கள். வாதறிவீர்கள். வம்பு வழக்காகிய வாதமும் வீண் விதண்டா வாதமும் கலை போட்டி விவாதமும் அறிந்திருக்கலாம். ஒருவேளை யோக கர்மவாத சித்தியால் உலகை மயங்கச் செய்யவல்ல ஆற்றலை கூட பெற்றிருக்கலாம். இவற்றாலெல்லாம் கடவுளரின் தூய அருள் கிட்டுவதாயில்லையே. அன்பு பெருக்கால் ஆன்ம நெகிழ்ச்சியால் உள்ள தூய்மை உண்டானால்தான் அருள் ஒளி கிடைக்கும். அன்பு பெருக்கால் ஆன்ம நெகிழ்ச்சியால் உள்ள தூய்மை உண்டானால்தான் அருளொளி கிடைக்கும். ஆதலின் அந்த தூய்மையை அறிந்திலீரே என்று இரக்கப்படுகின்றார். மேலும் இகம் அறியீர் என்கின்றார். இகம் அறியீர் என்கின்றார். இகமாவது இவ்வுலக இயல்பும் வாழ்க்கை முறையும். இவைகளுக்கு ஆதரவாய் இருந்து உதவுகின்ற கடவுட் செயலும் கொண்டதாம். இவ்வளவையும் உள்ளபடி அறிந்து கொண்டால் இம்மையில் எம்மையும் கண்டு இன்புறலாகும். இம்மை உண்மையை அறியாத போது, இக ரகசியத்தை தெரிந்து கொள்ளாத போது, பரமாகிய மேல்நிலை உண்மையை, கடவுள் தத்துவ ரகசியத்தை எப்படி கண்டுகொள்ள முடியும்? ஆகையால் பரம் அறியீர் என்றும் குறிக்கின்றார். இங்கனம் அறியாமையிலேயே உழன்று கொண்டு கிடக்கும் உங்கள் கருத்துதான் யாதோ? உங்கள் எண்ணம் என்ன விபரீதமாயிருக்கின்றது என இரக்க வியப்பு எய்துகின்றார். பின்னர் மரணம் வரும்போது என்ன செய்யப் போகின்றீர்கள்? பாதுகாப்புக்கு எங்கே போவீர்கள்? அந்தோ பரிதாபம் என பரிதவிக்கின்றார். நீங்கள் மரணத்தை எதிர்த்து போராடினாலும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, அல்லது இன்முகத்தோடு வரவேற்றாலும் சரி, நீங்கள் பெறப்போவது தோல்வியே. மரணமென்னும் யமதர்மனுக்கே வெற்றி உண்டாம். அப்படியானால் வேறு என்ன செய்வோம், என்ன செய்ய வேண்டும் என கேட்பீர்களாயின், நீங்கள் முதலில் அக உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் முதலில் அக உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அக உண்மைதான் யாதோ எனில் அது அருட்பெரும் கடவுள் ஆன்மாவாய் இருக்கின்றது. அந்த அக உண்மைதான் யாதோ எனில் அது அருட்பெரும் கடவுள் ஆன்மாவாய் இருக்கின்றது. அந்நிலையில் அது நீங்களாகவே இருக்கின்றீர்கள். அந்நிலையில் அது நீங்களாகவே இருக்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் புறநிலை பற்றை தேகப்பற்றை விட்டுவிட்டு அகத்தில் அதுவாகி பொருந்தி வாழ்தல் வேண்டியுள்ளதாம். அப்படி வாழ்தலே அகமறிந்து அதிலிருந்து அனகமுற வாழ்வதாகும். மீண்டும் பார்ப்போம். ஆகையால் நீங்கள் புறநிலை பற்றை, அதாவது தேகப்பற்றை விட்டுவிட்டு அகத்தில் அதுவாகி பொருந்தி வாழ்தல் வேண்டியுள்ளதாம். அப்படி வாழ்தலே அகமறிந்து அதிலிருந்து அனகமுற வாழ்வதாகும். அப்படி வாழ்ந்தால் அகமிருக்கும் அருட்ஜோதியே அருளமுதமாய் நிரம்பி புற தேக நிலையையே அருள் வண்ணமாய் மாற்றி அமைத்து விடுவதாம். ஆகையால் நான் இருக்கும் இவ்விடத்திற்கு வந்து சேருங்கள். நான் வேறு யாரோ என எண்ணிக்கொண்டு தெரியாத மூன்றாம் மனிதன் போல நினைத்து கொண்டு இருந்து விடாதீர்கள். அப்படித்தான் இருந்தீர்கள் இதுவரை. நான் உங்களுள் நீங்களாய் இருக்கின்றேன். நான் உங்களுள் நீங்களாய் இருக்கின்றேன். முத்தர்களும் சித்தர்களும் போற்றிக் கொண்டுள்ள அருட்பெருஞ்சோதி பதியோடு உடனாயிருக்கும் ஒருவனே நான். நான் எனது அருட்ஜோதி தந்தையாரோடு ஒன்றி நிற்கின்றேன். நான் எனது அருட்ஜோதி தந்தையாரோடு ஒன்றி நிற்கின்றேன். சுத்த சத்விசாரத்தாலே உங்களில் என்னை என் தயாஜோதி தந்தையாருடன் கண்டுகொள்ளுங்கள். சுத்த சத்விசாரத்தாலே உங்களில் என்னை என் தயாஜோதி தந்தையாருடன் கண்டுகொள்ளுங்கள். அந்த தயவினாலே உபசாந்த நிலை பெறுவீர்கள். இந்த நிலையில் மரணம் என்பதே இல்லையாகும். நித்யானந்த வாழ்வே விளங்கும்.
பிண்டத்து உயிர்கள் பொருந்தும் வகையும் பிண்டம் தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பின்னையே என்று மெய்யருள் வியப்பு மொழி பகர்கின்றார் பிரிதோரிடத்தில். அதாவது அகத்திலிருந்து உயிர் சக்தி காரியப்படும் போது புற தேகம் வந்து சூழ்கின்றதும், அந்த உயிர் சக்தி அகத்தே சென்று ஒடுங்கும் போது தேகம் பிரிவதால் மரணமும் உண்டாகின்றதாம். அதாவது அகத்திலிருந்து உயிர் சக்தி காரியப்படும் போது புற தேகம் வந்து சூழ்கின்றதும், அந்த உயிர் சக்தி அகத்தே சென்று ஒடுங்கும் போது தேகம் பிரிவதால் மரணமும் உண்டாகின்றதாம். திருவருளாலே அகநிலையுற்று அந்த அருட்சக்தியையே அனகத்தில் விரித்து நிறைவுற செய்யப்படும் போது சூழுற்ற உடம்பும் சுத்த அருட்ஜோதி உருவாகி நிலைத்து விளங்க நேருகின்றதாம். இதுதான் தேகம் நீங்கா வகையாம். ஆகையால் நீங்கள் எல்லாம் எங்கும் போய் அலைந்து கொண்டு இருக்காதீர்கள், அவத்தைகள் பட்டு அழியாதீர்கள். ஈண்டு இப்பொழுதே இங்கு வந்து அடைமீன்கள். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.